தூக்கி பறைவதெல்லாம் உலக சுடகட்டு போனதுண்டாய்.
தூக்கி மறைவதெல்லாம் பொழுதோ சிலகடி போனதுண்டாய்.
மகன் எதை சட்டி என்ன தள்ளி வம்புகள் பேசுகிறாய்.
மகரிய சட்டி என்னையே வம்புகள் பேசுகிறாய்.
ஐயா ஊரவர்களே, ஐயா என் புருஷன் ஐயா, பக்கத்து வீட்டுக்காரர் ஏதோ ஒரு மருந்தை போட்டு கொடுத்துட்டா ஐயா.
என்ன?
அதனாலதான் இந்த மனுஷன் உன்னை நீலி கள்ளி கள்ளின்னு சொல்லியிருக்கிறான்.
ஆமா
ஆமா.
இந்த வார்த்தை கிடந்த செட்டியனவன் சொல்லுகின்றான்.
எப்படி?
ஐயா, இவளை நீங்கள் கள்ளி என்று சொல்லாதீங்க, என்னை கொல்ல வந்த நீலி.
ஆ. அப்படியா?
இந்த இசைக்கிய படிச்சு இந்த தூணலை நீங்க கட்டாது இருக்குமையானால் பழகி ஊர் அழிவது நிச்சயம்,
ஆ. ஆமா.
அதானே.
70 கரைகள் செத்து போவீங்கன்னு சொல்ல இதை ஊர் அவர்கள் யோசிக்கிறானே.
ஆ.
என்ன
என்ன?
இவங்க உண்மையிலே புருஷனும் பொண்டாட்டி மாதிரி பார்க்கணும்.
சரி
ஆமா.
நம்ம 70 பேர் இடைநடுவே இந்த ஆனந்த செட்டியை உட்கார வைத்து
உட்கார வைத்து
ஆ.
அண்ணார்கள் இந்த அம்மா இடுப்புல ஒரு பிள்ளை இருக்கு,
ஆமா
ஆமா.
அந்த பிள்ளையை கீழே இறக்கி விடணும்.
சரி.
உண்மையிலே இது தகப்பன்னு சொன்னா
சொன்னா
சரி
அந்த பிள்ளை வந்து இவன் மடியில் உட்காரும்.
உட்காரும்.
ஆமா.
ஏன்னா சின்ன பிள்ளை, களவறியாத பிள்ளை.
ஆமா.
என்னது இசக்கியம்மா கையில இருக்கக்கூடிய குழந்தையை இறக்கி விட சொன்னார்கள்.
ஆ. சரி.
அந்த குழந்தை கீழே இறக்கி விட்டார்கள்.
அந்த ஊரை விட்ட குழந்தையானது எப்படிமா வருகின்றது?
ஊற விட்ட குழந்தை அது ஊரவர்கள் முகம் பார்த்து ஆரை விட்ட கண்ணீரும் சுடங்க தண்ட ஓல விட ஆரை விட்டு செல்வம் என்று அவரவர்கள் முகம் பார்த்து ஏழு சட்டி மடிதனிலே, ஏழு சட்டி மடிதனிலே நீலி பிள்ளை ஏறிடுமா,
ஊரை விட்ட குழந்தை அது ஊரவர்கள் முகம் பார்த்து யாருகிட்ட கண்ணீர் கண்ணம் என்று ஓலமிடை யாரிட்ட செல்வம் அவர்களுடைய முகம் பார்த்து நீடு செடி மடிதனிலே, நீடு செடி மடிதனிலே இசைக்கு பிள்ளை ஏறிடுமா?
ஏ மடியேறி நீலி மகள்,
நீலி மகள் நீ
நீலி மகள் மடியிலிருந்து சிரித்திடுவா.
மடியேறி நீலி மகள் மடியேறி சிரித்திடுமா?
நீலி மகள். இப்படியாக ஊறவிட்ட குழந்தையானது ஊரவர்கள் முகம் பார்த்து ஆறை விட்டு செல்லும் என்று அப்படி அவரவர் முகத்தை பார்த்து இருக்கின்றது.
ஆ.
பார்த்து இந்த ஆனந்த செட்டி உட்கார்ந்திருந்த மத்திய செட்டினுடைய மடியில அப்பாடி போய் உட்கார்ந்தது.
ஆமா. சரி.
அப்பாடி மடியில போய் அழுது.
இவன் தள்ளிவிட தள்ளிவிட தாயிடத்தில் போகாமல் அந்த பிள்ளை அடம்பிடிச்சு பத்தியா, இவன் வேகத்தில் ஆனந்த செட்டி தள்ளி விட்ட மாதிரி
ஆ. ஆமா. ஆ.
ஆமா
இந்த பிள்ளையானது கீழே விழுந்தது.
ஆமா.
சரி,
பார்த்தால் இசைக்கு ஓடி வந்து அந்த பிள்ளை எடுத்து சொல்ற, ஐயா பெற்றவள் தான் வேம்பானால் பெற்ற பிள்ளையும் இப்படி ஆகிடுமா ஐயா
அப்படி. ஆ. ஆமா.
அதானே.
அப்படின்னு சொல்லும் போது ஊரவர்கள் யோசிக்கிறானே, இது உண்மையிலேயே புருஷனும் பொண்டாட்டியும் தான்.
என்ன? ஆமா ஆமா.
இவங்க ஏதோ குடும்ப தகராறுல வந்திருக்காங்க.
சரி
சரியா?
புருஷன் பொண்டாட்டி சண்டை விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணே.
ஆமா
நம்ம இவங்களை மனசு விட்டு பேச வைக்கணும்.
ஆ.
நான் சொல்றேன் கேளுங்க.
என்ன
எப்படி?
அதோ இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இலங்கப்புறை, இந்த இலங்கப்புறையிலே இவங்க புருஷனும் பொண்டாட்டியும் அமர வைக்கணும்.
ஆமா. ஆமா, நீங்க நைட்டு ஒரு நாள் தங்க வைப்போம்.
இன்று இரவு தங்கி நாளைக்கு காலையில வந்து இவங்கிட்ட என்ன விஷயம்னு கேட்கணும்.
ஆ. கேட்கணும்.
சரி
என்ன இலங்கை சம்பவம் தானே
எல்லாரும் சம்மதம்.
எல்லாருக்கும் சம்மதம் போனே.
அப்படின்னு சொல்லும் போது தாயாகி இசைக்கு அம்மா கொம்புக்கார ஆள் இசைக்கு சொல்ற.
எப்படி?
ஐயா, எனக்கு இலங்கத்துல நீங்கள் அழைத்தீர்களேயானால்
ஆ.
சரி
இன்றிரவே அவன் என்னை கொன்று விடுவான் ஐயா.
ஆஹா.
இம்மா தாயே,
என்ன?
ஆ.
உன்னை அவன் கொன்றாலும் சரி, அவனை நீ கொன்றாலும் சரி, ஒருவர் தன்னை ஒருவர் கொண்டீர்களானால் நாங்க 70 பேர் இருக்க மாதிரி
சரி. ஆ. ஆனால்
சரி,
ஆமா.
70 பேரும் உயிரிடுவோம்.
இதை எப்படி நான் நம்புவது?
இப்படியா? சத்தியம் பண்ணுங்க.
உனக்கு சத்தியமில்லை பண்ணி தர முடியாது.
ஆ.
அப்ப பரல் தர்றேன்னு சொல்லி 70 பேரும் தாயாகி இசைக்கு கையில பரலை கொடுக்க பரலை அப்படி முடிந்தெடுத்தாள்.
அப்படியா? ஆ. ஆ.
எடுத்துக்கொண்டு இலங்கத்தில் அடைபட்டதுக்கு சம்மதித்தான்.
ஆ.
ஆமா,
சம்மதிக்கும் போது இந்த செட்டியானவன் சொல்றான், போய் போய் 70 பேரும் பரல் கொடுத்துட்டீங்க,
என்ன? ஆமா.
அதானே உங்களையும்
என்னையும் கொல்லுவாள்,
ஆ.
கொல்லுவாள் அப்படி என்று
ஊரையும் அழிப்பாள்.
ஆமா.
சொல்லி இவன் எப்படி வருகின்றது தெரியுமா?
எப்படி
இலங்கமதில் போகவென்று இலங்கை நோக்கி வழி நடந்தார்.
போக வந்து நோக்கி வழி நடந்து 70 பேர் கரையாளர் 70 பேர் நடக்கை அதில் ஒரு ஆனந்தனும் ஆயிழைய தான் நடந்து செக்கியம்மையானவளும் 70 பேர் கரையாளர்கள் எல்லோரும் ஒரு போலி இன்பமுடன் வழி நடந்து எனக்கு பதில் வரும்போது அந்த தேராமல் நல்லதொரு மணிகேசன் ஒரு மாறி
70 பேர் கரையாளரும் 70 பேர் நடக்க நடந்த உடல் ஆனந்தனும் ஆயலைகள் தான் நடந்தால் இசக்கியம்மை ஆனந்தனும் 70 பேர் கரையாளரும் எல்லோரும் ஒரு போலே இன்பமுடன் வழி கடந்து இலங்கத்துக்கு வரும் நேரம் நடக்க வந்தாங்க ராமல் நல்லது வணிகேசன் முரண்டு தடமாறி கரையாளர் முகம் பார்த்து கரையாளர் முகம் பார்த்து மனு ஏது சொல்வார்.
கரையாளர் மனமார்த்தி கரையாளர் மனமார்த்தி மணிகேசன் ஏது சொல்வார்?
இப்படியாக 70 பேர் கரையாளர் ஒன்றாக சேர்ந்து ஆனந்தரையும் தாயாகி கொம்புகாரால் இசக்கியம்மை குழந்தை ஒன்றாக சேர்ந்து எல்லாரும் இலங்கை நோக்கி வருகின்றார்கள்.
ஆ. அப்படி.
அப்படி இலங்கை நோக்கி வருகின்ற போது நினைக்கின்ற ஆனந்த சட்டி எப்படியாவது நம்மை கொண்டு விடுவோம்.
ஆ. எப்படி? ஆமா.
தகப்பனார் எவ்வளவு சின்ன போனோம் அந்த சொல் கேட்காமல் வந்தோம் என்று இலங்கத்தில் வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தவன் தான் இருக்கின்ற போது தாயாகி இசைக்கமையும் உள் சென்றால் இலங்கத்தை போட்டினார்கள்.
ஆ. சரி. ஆ.
இந்த 70 பேர்லயும் ஒருத்தன் நினைக்கிறான், இது உண்மையிலே புருஷனும் கொண்டாடி தானா என்பதை நம்ம அறியணும்னு சொல்லி அந்த இலங்கை பறைக்கு பின்னால் இருந்து உத்து கேட்கிறான்.
ஆமா. எப்படி? ஆமா. சொல்லு. ஆ.
இதை அறிந்தால் என் தாயாகி கொம்புகாரால் இசக்கியம்மையானவள்
ஆண்டவர்.
இவன் போகிற வரைக்கும் நம்ம புருஷன் பொண்டாட்டி போல பேசணும்.
ஆமா.
அப்படி என்று புருஷனும் மனைவி அம்மை அப்படி இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி.
அம்மா நேற்று இரவு நம்ம எவ்வளவோ பேசணுமே அதை மறந்துகிட்டு
இன்னைக்கு காலையில் விழுந்த உடனே ஆறு கரைத்த புலி போல ஆக்கிவிட்டு வந்தீரே என்று சொல்கின்றாள்.
ஆ. ஆமா.
நினைக்கிறான். இவன் உத்து கேட்ட இவனிலே புருஷன் பொண்டாட்டி தான் சொல்லி
ஆமா,
அப்படி.
அவன் சென்ற பிறகு
குழந்தை தாளாட்ட வேண்டும் என்று சொல்லி இப்படி தாளாட்டுங்க தெரியுமா?
எப்படி
ஆறிலறி ஆறாரோ ஆறிலறி ஆறாரோ ஆறிலறி ஆறாரோ கள்ளி பெற்ற பாலகனோ கள்ளி பெற்ற பாலகனோ எதனை பிரச்சனை கண்டோ என்று சொல்லி அம்மையவள் பிள்ளையை தாளாட்டி இன்பமுடன் இருந்த போது
என்று சொல்லி அம்மையவள் பிள்ளைகளை தாலாட்டை அம்மா அப்படி தாலாட்ட தாலாட்டவே ஆனந்தம் மயங்கி விட்டாள்.
ஆ. சரி.
இதுதான் நல்ல நேரம் என்று சொல்லி
ஆமா
சொல்லி.
அந்த இடுப்புல கட்டிருந்தானே பத்திரம், நகட்டி உள்ள பத்திரத்தை கையில் எடுத்து ஆனந்தனை கொல்வதற்கு நல்ல நேரம் என்று துணிந்தாள்.
ஆ. ஆ.
ஆனந்தன் ஆனந்தனை இசக்கியம்மை தாயாரோ மூதேவி மந்திரத்தை முகத்தில் ஏகவாளா ஆதேவி ஆள வைத்த பலவாட பத்திருந்தாள் நகர்ந்தவள இசக்கியம்மை ஆதி வர நீ சாட்சி, உமையவள நீ சாட்சி, காலகன கையிலே நீ பரமசிவ சாட்சி என்றாள்.
கொல்ல வந்து ஆனந்தனை கொல்ல வந்து சக்கியமை தாயாரும் உதவி வந்திருந்தை அதை யாழ வந்த விட்டார் இந்த சக்கியமை ஆதி வர நீ சாதி அம்மா எவளை நீ சாதி கால விலை கையேந்தி பரமசிவ சாட்சி என்று அதை பெண்பவள எவளைய வந்து எவளைய வந்து எவ சாட்சி என்று என்று சொல்லி சக்கியமை எந்த ஒப்புக்கொள்ள எவளை சாட்சி என்று படி நானே மகன்
காலமதி பெண் பெருமாள் அலைய அலைய வந்தாள். அலைய அலைய வந்து பரமதேவ சாட்சி என்று சொல்லி இசக்கியம்மை எந்த ஒப்புக்கொள்ளும் இறைவனே சாட்சி என்று முன்னாள் செய்த பலி என்னாலே வாங்க போறேன் வெட்டி வெள்ள வாங்க வந்தாள் சாட்சி என்று வேண்டியவன் வளர்த்திருக்க 7 நாளே அவன் மார்பில் நெஞ்சத்திலே வாய்ந்தேறி இளைய சக்கியம்மை நெஞ்சிதானை விளந்தாள்.
சாட்சி என்று இந்த தலைத்ததுக்கு நானே அவன் வாழ்வில் இந்த பாய்ந்தேறி சக்கியமை செட்டிதல் கைப்பழந்து நல்ல சோரோடு நல்ல வாய் வந்து கொண்டு வந்த பிள்ளைகளை தோள்களை வெப்பாகி நீ அல்லவோ நீ அல்லவோ சக்கியமை
சோரோடு துணிவிழ வாரி வந்தாள். கொண்டு வந்த பிள்ளை தன்னை கோலங்கள் முகப்பாக்கி அந்த நட வெளியல்ல அந்த நட வெளியல்ல இளைய சக்கியம்மை செட்டி தன்னை பழி எடுத்திடுவாளே. செட்டியாரை வழி எடுத்து எந்தாயை சக்கியம்மை போட்டு நங்க திறக்காமல் ஓடி வர ஆடி வராள்.
யாரே பலி எழுது இந்த சக்கியமை வந்து போக வேண்டும் என்று சொல்லி அழி போட்டுக்கொள்ளு ஆனால் சக்கியமை திறக்காமல் போக வேண்டும் என்று சொல்லி ஊரை விட்டு ஆனால் சக்கியமை பிறந்தது பிள்ளையோடு வரவழைத்து சக்கியமை இந்த தலையனவே
ஆடாளி போட்டுக் கொண்டு தாயாரை சக்கியம்மை வீட்டில் அங்க திறக்காமல் போக வேணும் என்று சொல்லி மேல குலவையிட்டு வாராளை சக்கியம்மை மந்தனை திறக்க விட்டாள். நீளம் வர எழுதனை வரவழைத்து தாய சக்கியம்மை ஆதி சிவத்திரையனவே ஆகாய மார்க்கமாக அம்மை வந்துடுவாளே. செட்டியாரை வழியெடுத்து தாயான இசக்கியம்மை.
சட்டியாரே பலியெடுக்க சக்கியமை.